குரோதி வருடம் புரட்டாசி ஒன்று, செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி காலை பதினொன்று இருபத்தோரு மணி வரை. அதன்பின் பௌர்ணமி திதி. சதயம் நட்சத்திரம் மதியம் இரண்டு இருபத்தி ஏழு மணி வரை. அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கடகம். பொது புரட்டாசி மாத பிறப்பு. பௌர்ணமி. சூரிய உதயம் காலை ஆறு ஒரு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு நான்கு மணி. சந்திர உதயம் மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை ஐந்து ஐம்பத்தாறு மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியாளர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். ரிஷபராசி அன்பர்களே, வழிபாட்டால் முன்னேற்றம் காணும் நாள். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். யோகமான நாள். அலுவலகத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். கூட்டுத் தொழிலில் இருந்த தடை விலகும். மிதுனராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி உண்டாகும். முயற்சி வெற்றியாகும் நாள். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையான நாள். நேற்றிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பண வரவில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு நண்பர்கள் உதவியாக இருப்பர். சிம்மராசி அன்பர்களே, முயற்சியில் தடைகளை சந்திப்பீர். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். மனம் சோர்வடையும். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் மறையும். அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். கூட்டுத் தொழிலில் சில நெருக்கடிகள் தோன்றும்.
கன்னிராசி அன்பர்களே, நெருக்கடி விலகும் நாள். வியாபாரத்தில் போட்டியாளரால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். ஆதாயமான நாள். மறைமுகமாக தொல்லைகள் தந்தவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வர். துளாராசி அன்பர்களே, வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் உண்டான குழப்பங்கள் விலகும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். விருச்சிக ராசி அன்பர்களே, தாய் வழி உறவினரால் ஆதாயம் தோன்றும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். ஏமாற்றங்களுக்கு ஆளாகும் நாள். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர். நேர்மையாக செயல்பட்டு மகிழ்ச்சி அடையும் நாள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பின் விளைவுகளை நினைத்து பார்த்து செயல்பட வேண்டிய நாள். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பர். மகர ராசி அன்பர்களே, உங்கள் வேலையில் சங்கடம் உண்டானாலும் கடும் முயற்சியால் வெற்றி அடைவீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முயற்சியில் வெற்றி காண்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வரவு வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கும்பராசி அன்பர்களே, குழப்பங்கள் நீங்கி தெளிவடையும் நாள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். திட்டமிட்டு செயல்பட்டு ஆதாயம் காணும் நாள். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். மீனராசி அன்பர்களே, சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். செலவு அதிகரித்தாலும் உங்கள் முயற்சி வெற்றியாகும். யோசிக்காமல் சில செயல்களை செய்து சங்கடத்திற்காளாவீர். மனம் குழப்பமடையும். மகிழ்ச்சியான நாள். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். எதிர்பார்ப்பு நிறைவேறும்.